குறிஞ்சிப்பாடி தொகுதியில் 5 ஊராட்சிகளில் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி பகுதிகளில் நடைபெற்று லட்சக்கணக்கான மனுக்கள் வரப்பெற்று அதில் 80% மனுக்களுக்கு தீர்வு கண்ட ஒரு அரசு தமிழக அரசு, தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள். அதிலும் குறிப்பாக ஏழை எளிய நடுத்தர மக்கள், ஆதிதிராவிடர் மக்கள், விளிம்பு நிலை மக்கள், தினசரி வேலைக்கு சென்றால்தான் வாழ்க்கை நடத்த முடியும் என்று எண்ணுகிற அந்த கூலி தொழிலாளிகள், இவர்களெல்லாம் அந்த முகாமில் கலந்து கொள்ள இயலாமல் போயிருக்குமோ என எண்ணிய முதலமைச்சர் மூன்றாம் நிலையிலான இந்த மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சியை தமிழகம் முழுவதும் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார். இன்றைய தினம் ஏழை எளிய மக்களை சந்திக்கிற நேரத்தில் அவர்கள் தருக்கிற மனுக்கள் எல்லாம் முதலமைச்சர் மீது இருக்கிற நம்பிக்கையில் லட்சக்கணக்கான மனுக்கள் வர தொடங்கி இருக்கிறது. பட்டா பெயர் மாற்றம் தருதல், அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரிய அடையாள அட்டை பெறுதல், காப்பீடு அட்டை பெறுதல், ஆதார் அட்டையில் திருத்தம், தாட்கோ கடனுதவி, இப்படி எண்ணற்ற கோரிக்கைகள் மனுக்கள் இந்த முகாமில் வழங்கப்படுகிறது. பெறப்பட்ட மனுக்கள் அனைத்தும் கரணி செய்யப்பட்டு, கரணியில் பதிவிறக்கம் செய்யப்பட்டு முதலமைச்சருடைய மேற்பார்வையில் மாவட்ட ஆட்சித் தலைவரால் அனுப்பி வைக்கப்பட இருக்கிறது. குறிஞ்சிப்பாடி தொகுதியில் மாண்புமிகு அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், வேளாண் துறை அமைச்சர் அவர்கள் சிறப்பான முறையில் இன்றைக்கு 5 இடங்கள் இந்த நிகழ்ச்சியை உருவாக்கி ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து மனு கொடுத்து பயன்பெறுகிற நிலையை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். வேளாண் துறையில் இருக்கிற எல்லா கோரிக்கைகளும் நிறைவேற்றி தருகிற முகமாக இந்த முகாம் மிக சிறப்பாக பதிவு செய்யப்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல வேண்டுமேயானால் மாற்றுத்திறனாளிகள் காலையில் மனு கொடுத்து அன்று மாலை அதனுடைய பலனை அடைகிற நிகழ்ச்சியும் இந்த நிகழ்ச்சியில் நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் வருகை தந்த பொழுது ஒரு மாற்றுத்திறனாளி அந்த நாற்காலியில் அமர்ந்திருந்தார். மாவட்ட ஆட்சித்தலைவரும் அமைச்சரும் நானும் கேட்டோம், இந்த வண்டி எப்பொழுது வாங்கினீர்கள் என்று. காலையில் வந்து மனு தந்தோம், எங்களுக்கு மனவளர்ச்சி குன்றியவர், அதற்கான வீல் சேர் சக்கர நாற்காலி வேண்டும் என்று மனு கொடுத்தோம். உடனே வழங்கினார்கள் என்று வழங்கி இதே எதிரி அமர்ந்திருக்கிறார். ஆக மனு கொடுத்த அடுத்த சில மணி நேரத்திற்குள்ளாக முன்னேறியை விட மிக வேகமாக செயலாற்றுகிற முதலமைச்சராக இருக்கிற காரணத்தால் தொடர் நடவடிக்கை வெற்றி சாதனையாக மாறிக்கொண்டிருக்கிறது. எங்கள் பயணம் தொடரும். இது திராவிட மாடல் முதல்வருடைய அரிய திட்டம், அற்புத திட்டம், மக்கள் வரவேற்கிற திட்டம். கடலூர் மாவட்டத்தில் முழுமையாக வெற்றியடைய அயராது பாடுபடுவோம்.
உயர்கல்வியில தமிழகத்துல நம்ம மாணவர்களுக்கு நல்லா கிடைக்கணும் அப்படின்னு முதல்வர் உத்தரவு இருக்கு. ஆனா தனியார் கல்லூரிகள்ல அந்த முறையான தகுதி இல்லாம குறைந்த ஊதியத்துக்கு வந்து நியமனம் செய்யப்படுறது முதல்வர் உத்தரவு இருக்கு.
டிகிரி முடிச்சவங்களுக்குலாம் ஆட்கள் வைக்கிறாங்க. இதெல்லாம் நீங்க ஆய்வு பண்ணிருக்கீங்களா?
அந்த மாதிரி
தனியார் கல்லூரிகளில் ஏற்கனவே செட் நெட் பதிவு செய்யப்பட்டு தேர்ச்சி பெற்றவர்கள் தான் ஆசிரியராக இருக்க வேண்டும் என்ற நெறிமுறை வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. ஆங்காங்கு ஆர்ஜேடி மூலமாகவும் டைரக்டர் மூலமாகவும் அவைகள் கண்காணிக்கப்பட்டும் இருக்கிறது.
மேலிருந்த வாரியாக சொல்லுகிற வார்த்தை என்பது வேறு. அதுவே புகார் மனுவாக தந்து நாங்கள் பல கல்லூரிகளில் சென்று அது உண்மை எனப்பட்டால் தக்க நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறோம். உயர்கல்வியை உச்சநிலையில் கொண்டு செல்கிற பெருமுயற்சியை முதலமைச்சர் மேற்கொண்டிருக்கிறார். அதில் வெற்றி காணுவோம். வருகிற மார்ச் மாதம் செட் தேர்வு, பல ஆண்டுகள் நடத்தப்படாமல் இருந்த தேர்வுக்கு தேதி குறிப்பிடப்பட்டு நேற்றைய தினம் அட்டவணை வெளியிட்டிருக்கிறோம். எனவே கல்வியில், உயர்கல்வியில் மிகுந்த அக்கறையோடு முதலமைச்சர் செயல்படுகிறார். இந்த துறை அதற்கு பக்கபலமாக இருக்கும்.